Hi hello welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம். கண்டுபிடி கண்டுபிடி அப்படின்னா என்ன, வாங்க பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். அது ஒரு மூவியாக இருக்கலாம், ஆர் ஏதோ ஒரு படத்தில் வர சீனாக இருக்கலாம், ஆர் ஏதோ ஒரு புத்தகத்தில் எங்கேயோ நீங்கள் கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அப்படி நான் சொல்கிற ஸ்டோரியை யார் கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, போகலாமா கேமுக்கு? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மூவி. ஓகே, வாங்க போகலாம் அந்த மூவியோட கதைக்கு. இங்கே ஒரு ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோயின் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் சேனலில் ஹீரோயின் ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிற மாதிரி ப்ராங்க் வீடியோ எடுத்து அதை யார் காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறத அப்லோட் பண்ணுறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது. அப்படி ஒரு நாள் ஹீரோயின் ஓட நாலு ரவுடிங்க துரத்திட்டு வராங்க. அவங்க ஹீரோயினை யாரு காப்பாத்துறாங்க அப்படிங்கிறத பிராங்க் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு. ஹீரோ இது பிராங்க் வீடியோன்னு தெரியாம நம்ம ஹீரோயினை காப்பாத்துறாரு. அவர் போட்டோ ஃபைட்டிங்க ஹீரோயின் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுல ஹீரோயினுக்கு லவ் வந்துருச்சு ஹீரோ மேல. அப்புறம் ஹீரோ அப்புறம் என்ன நடக்கும், ஹீரோயின் வந்து ஹீரோக்கு ப்ரொப்போஸ் பண்றாங்க. இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ணா நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணங்கிறாங்க. ஹீரோக்கு இதை நம்புற மாதிரி இருக்குமா? நம்பிக்கை வரல. இருந்தாலும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் போய் தான் பாத்துடலான்னு நம்ம ஹீரோவும் கிளம்பி போக சொன்ன மாதிரி ஹீரோயின் ஹீரோவுக்காண்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வெயிட் பண்றாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேர்த்திற்கும் மேரேஜ் ஆகுறதுக்காண்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸரை பார்க்க போறாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் என்ன சொல்றாரு, அவங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஹீரோயினுக்கு இன்னும் கல்யாணம் ஏஜ் வர இன்னும் கரெக்டா ஏழு நாள் இருக்கு. ஏழு நாள் முடிச்சுதான் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸரை ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அப்பதான் இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகும்னு சொல்றாங்க. சரி, என்ன பண்றது, அப்போ ஏழு நாள் கழிச்சு நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் இந்த உலகத்தை சுத்தி பார்க்கலான்னு கிளம்பிடுறாங்க. இதுக்கு இடையில ஹீரோயினுக்கு அண்ணன், ஹீரோயினோட அண்ணன் இருக்காங்க. அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், இந்த கல்யாணம் நடந்துச்சா, கல்யாணத்தை நடத்தி வச்சாரா அவங்க அண்ணா, அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு, நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறது தான் இந்த கதை. இப்போ சொல்லுங்க, இந்த கதை எந்த மூவில வருது? இதை நீங்க கமெண்ட்ல போடுங்க. அடுத்து நான் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு கதையோட வர்றேன். அந்த கதையில இதுக்குண்டான விடை இருக்கும். இது போன்று பல இன்ட்ரெஸ்டிங்கான கேமோட நான் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் பாய் பாய் கைஸ். இது போன்ற இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கேமை பார்க்கணுன்னா என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண.